Hello friends, good morning. நான் வந்து இட்லி மாவு அரைச்ச வீடியோ போட்டிருந்தேன். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். இட்லி மாவு அரைச்ச வீடியோ போட்டப்ப மறுநாள் இட்லி ஊற்றி காமிச்சிட்டு தான் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கணும். ஆர்வ கோளாறில் நான் வீடியோவை அப்லோட் பண்ணிட்டேன். அதனால தான் இன்றைக்கி இட்லி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். பார்க்கலாம் வாங்க. இட்லி மாவு பொங்கி இருந்தது நேற்று. கரண்ட் ஆஃப் ஆகிருது போல இருக்குது. அதனால் கிண்டி விட்டு திருப்பி எடுத்து வச்சேன். இங்கே பாருங்கள் மாவு எப்படி இருக்குதுன்னு. இப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றிடலாம். நான் எப்பயுமே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கலக்கி தான் ஊற்றுவேன். அப்போ சில பேர் வந்து அப்படியே கிண்டாமல் ஊற்றணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் தண்ணி மாதிரி ஊற்றி கலக்கி தான் ஊற்றுவேன். இப்போ அந்த மாதிரி நம்ம கலக்கி ஊற்றுவோம். நான் வந்து துணி போடாமல் இந்த மாதிரி தட்டில் எண்ணெய் தடவி தான் ஊற்றுவேன். இப்போ எல்லா குழியிலையும் ஒரு ட்ராப்ஸ் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது தடவிக்கலாம். நம்ம அப்படியே அரைச்சி வச்ச மாவு அப்படியே கெட்டியாகவும் இட்லி ஊற்றினாலும் அவ்வளோ சாஃப்டாக இருக்காது. மறுநாள் கொஞ்சம் தண்ணி தெளித்து கிண்டி விட்டு நம்ம ஊற்றினா தான் நல்லா இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், மாவு வந்து இந்த பதத்தில் தான் இருக்குது. ஊற்றிக்கலாம். ஒரு தட்டில் ஊற்றிட்டேன். இப்போ இது ஆவியில் வச்சிடலாம். இங்கே பாருங்கள், இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி தண்ணி கொதித்தவொடனே நம்ம வைக்கணும். இப்போ இன்னொரு தட்டுலேயும் ஊற்றிடலாம். இப்போ இட்லி வேகட்டும், பார்க்கலாம். இப்போ வந்து இட்லி வெந்துருச்சு. திறந்து பார்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும், அதுக்கப்புறம் இட்லி எடுத்துடலாம். இட்லி 2 நிமிஷம் ஆறிடுச்சு. இதை இப்போ எடுத்துடலாம்.
இட்லிக்கு பாப்பா வந்து கார சட்னி கேட்டாங்க. இது நைட்டு முடக்கத்தான் தோசைக்கு அரைச்ச கார சட்னி தான். இப்போ வந்து கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கும் போட்டு குருமா வைக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு அது பிடிக்காது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்படி தான் நான் இட்லி ஊற்றுவேன். நம்ம வீட்டு இட்லி எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you, bye.